டுடே ஸ்பெஷல் sundakkai thogayal. சுண்டக்காய் வந்து எப்படி துவையல் அரைக்கலாம் அப்படின்றத பார்க்க போறோம். தேவையான பொருள் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு உளுந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, கொஞ்சம் புளி, அப்புறம் ஒரு மூணு தேங்காய் பத்தை. இங்கே சுண்டக்காய் வச்சிருக்கேன். இந்த சுண்டக்காய் வந்து காம்பு கிள்ளிட்டு இதை என்ன பண்ணணும்னா கிள்ளி எடுத்துக்கணும். இதை வந்து சும்மா ஒரு தட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி இடிச்சிட்டு போட்டு தண்ணியில போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா கருத்து போயிடும். இதிலே நம்ம எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்க போகிறோம். உளுத்தம்பருப்பு நல்லா பொன் நிறமாக வர அளவுக்கு இதை வறுத்துக்கணும். உளுந்து நம்ம எடுத்து வச்ச இந்த மூணு காஞ்ச மிளகாவையும் இந்த இஞ்சியும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை
ஃபுல் வீடியோ ஷார்ட்ஸில் போட முடியல, லிங்க்கு கீழே கொடுக்குறேன். வேணுன்றவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.